Kadavul T V நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு சர்வம் சக்திமயம் என்று பராசக்தியின் பெருமையை சக்தி பீடங்கள் என்ற அம்பிகையிட்ட அந்த அற்புதமான தலைப்பை கொண்டு ஒவ்வொரு தலமாக சிந்தித்து வருகின்றோம். சரி, இந்த சக்தி பீடங்கள் முன்பே சொன்னது போல அகண்ட பாரதத்தில் ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தி நான்கு, நூற்றி எட்டுன்னு பல பல நம்பிக்கையின் பேரில் பல இடங்களில் அம்பிகை அருளாட்சி செய்கின்றாள் அப்படின்றத பார்த்தோம். அவை அனைத்தும் சக்தி பீடங்கள் எப்படி வந்தன? அம்பிகையின் உறுப்பு அவயம் விழுந்த இடத்தில் ஒரு பீடம் வந்தது அப்படின்றத அடியேன் சொன்னேன். அவளுடைய அவயங்கள் உறுப்பு ஏன் அங்கெல்லாம் விழணும் அப்படின்றதுக்கான திருவிளையாடலையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். தட்சன் அப்படின்ற ஒரு பெரிய அரசன், பிரம்ம புத்திரன், அவர் பிரம்மாவோட குழந்தை, தட்சன்னு பேர். அவருடைய தவத்தால் பிரஜாபதி அப்படின்ற பட்டம் கூட வாங்குறாரு. தட்ச பிரஜாபதினு அவரை அழைப்பார்கள். இந்த தட்ச பிரஜாபதி இருக்கார் இல்லையா, இவருக்கு ரொம்ப சிவபக்தி. சிவனை பல காலம் வணங்கி பிரஜாபதின்ற பட்டம் வாங்கி நிறைய வரங்களை வாங்கினவருக்கு மறுபடியும் தவம் இருக்க சிவனுக்கு ரொம்ப தவத்தால் மனம் உருகி மனம் மெச்சி வந்து, தட்சனே உன்னுடைய பக்தியை அளவிட முடியாது, உன்னுடைய அப்பா பிரம்மனை விட உன்னுடைய பக்தி ரொம்ப அளப்பரியது, என்ன வேணும் கேளு. அவர் கேட்கிறாரு, சுவாமி எனக்கு உன்னுடைய நாயகி அம்பாள் இருக்கா இல்லையா, அவ எனக்கு பொண்ணா பிறக்கணும்னு கேட்கிறார். சுவாமியால மறுக்கவே முடியல. சிவ குடும்பத்துல யாரும் வயத்துல பிறக்க மாட்டாங்க, ஒரு எத இடத்துல உதிப்பாங்க. சரி, அந்த ஒரு வரத்தை தருகின்றேன்னு சொல்லிட்டு தட்சனுக்கு அம்பிகையை ஒரு இடத்தில் கண்டெடுக்க செய்கின்றார். தட்சனும் வந்திருப்பது சாக்ஷாத் உமாதேவி இல்லையா, அப்படியே கொஞ்சி வளர்க்கிறார். அவளுக்கு பெயர் சதி தேவி. தட்சனின் மகள் அப்படின்றதுனால எல்லாரும் என்ன கூப்பிடுறாங்கன்னா அவளை தாட்சாயணி அப்படின்னு கூப்பிடுறாங்க. தாட்சாயணி தட்சனின் மகள், தட்சனிட்ட நாமம் சதிதேவி. அழகா வளர்ந்தவர். ஒரு வயது வந்த பிறகு பெண்ணுக்கு திருமணம் பண்ணணும் இல்லையா அந்த காலத்துல. அதனால யாருக்கு யாருடைய நாயகி அவள்? சிவபெருமானின் நாயகி தானே. அதனால சிவபெருமானோடு தாட்சாயணிக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுகின்றது. தனக்கு மகளாக அம்பிகை வந்தாளேன்னு பக்தி அன்பு இப்படிதான் இருந்தார் தட்சன். திருமணம் நடக்க போது சுவாமி வந்துட்டார். தாட்சாயணியின் கரத்தை அப்படி பிடிக்கும் பொழுது அப்பா தான் கன்னிகாதானம் செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அப்பா தான் பெண்ணை எடுத்து கணவன் கிட்ட கொடுப்பாங்க. அப்ப அந்த பெண் தாட்சாயணி சதிதேவி உமாதேவியின் கரத்தை பிடிக்கிறார். யாரு?
தட்சன். பிடிச்சவர் அப்படி எடுத்து சுவாமி கையில கொடுக்கணும். ஏன்னா சுவாமி தான் மாப்பிள்ளை. அப்படி கொடுக்க போகும் பொழுது அவருக்கு ஒரு அகம்பாவம் வருது. அதுவரை பக்தி அன்பு, இப்போ ஒரு அகம்பாவம். என்ன, உலகத்துக்கே படி அளக்கிற சிவபெருமானுக்கு நான் கொடுக்குறேன் பார், என் கை மேல இருக்கு, அவர் கை கீழே இருக்கு. சின்ன அகம்பாவம். சுவாமி மறைஞ்சிட்டார். ஏன் நான் அப்படின்ற அகம்பாவம் இருந்தா அந்த இடத்துல சுவாமி இருக்க மாட்டார். தட்சனுக்கு பதறி போயிடுது. சுவாமி எங்கன்ட்டோன்னே, இல்லப்பா இவ்வளோ நாள் இல்லாத அகம்பாவம் வந்தது, அந்த இடத்துல எனக்கு வேலை இல்லைன்னு வந்துட்டேன்ட்டு. அப்புறம் மன்னிப்பு கேட்டு தன்னுடைய மகள் தாட்சாயணியை சிவபெருமானோடு சேர்த்து வைக்கிறார். ஒரு தடவை இந்த அகம்பாவம் வந்துடுச்சுன்னா அடிக்கடி நம்மையும் அறியாமல் வந்துடும். தாட்சாயணியாக அம்பாள் இருக்கா. ஒரு சமயம் என்ன ஆகுது, தாட்சாயணியையும் சிவபெருமானையும் கண்டுக்கிறதே இல்லை. யாரு? இந்த தட்சன். பெரிய யாகம் ஒன்று நடத்த போறார். யாகம் இன்னைக்கு நடத்தினாலும் அதுல அவிர்வாகம்ன்றது சிவன் பெருமானுக்கு வரும், விஷ்ணுக்கு வரும், இந்திரனுக்கு வரும், வருணனுக்கு வரும். இதுல சிவபெருமானையே அழைக்காமல் யாகத்தின் நாயகனே சிவன், அவரையே விடுத்து எல்லா தேவர்களையும் திருமாலையும் பிரம்மனையும் அழைத்து பெரிய யாகம் ஒன்று ஏற்பாடு பண்ற. சிவனுக்கு அழைப்பே இல்லை. இது தாட்சாயணிக்கு தெரியுது. கொஞ்ச காலம் இருந்தாலும் அப்பா இல்லையா தட்சன். சிவபெருமான் கிட்ட அம்பாள் கேட்கிறா, நான் போகட்டுமா, நம்மளை கூப்பிடலையே, அப்பா வீடுனா கூப்பிடணுமா, உரிமையா போகலாம், எனக்கு என்னமோ அவமானமா இருக்கும்னு தோணுதுமா, உன்னை மரியாதையா கூப்பிட வேணாம், ஆனா உனக்கும் எனக்கும் தெரிவிக்கணும்ல, தெரிவிக்காத பொழுது அவமானம் வரும்னு நினைக்கிறேன்னு சுவாமி சொல்றார். அம்பாள் இல்லை இல்லை நான் போக போறேன்னு போறான், உரிமையா போறா. ஆனா அம்பாளுக்கு அங்க அவமரியாதை கொடுக்கப்படுகிறது. அதனால் கோபமுற்ற அம்பிகை, என்னையும் என் கணவன் சாக்ஷாத் சிவபெருமானையும் நீங்கள் அவமதித்து செய்யும் யாகம் அழியட்டும்னு சொல்லி அந்த யாக குண்டம், ஏன்னா மறுபடியும் வந்தா சிவபெருமானை எதிர்கொள்ள தயக்கம் கொண்டு அங்கே தட்சனால் அவமதிக்கப்பட்டதால் அவளுக்கு தாட்சாயணின்ற ஐடென்டிஃபிகேஷனே வேண்டான்ட்டான். இந்த அப்பாவின் மகளால தானே என்னை தாட்சாயணின்றாங்க, அதனால இந்த ஒரு அடையாளமே இருக்கக்கூடாதுன்னு அங்க இருக்கிற வேள்வி யாகத்தில் இருக்கும் தீயில் விழுந்து விடுகின்றான். இது தெரிந்த உடனே சிவனுக்கு கோபம். தன்னுடைய முடி ஒன்றிலிருந்து வீரபத்திரரையும் காளி தேவியையும் அழைத்து அந்த யாகத்தை அழித்தார். அழித்து அங்கே வருகின்றார். தன்னுடைய மனைவி சதி தேவியின் உடல் அங்கே யாக குண்டத்தில் அப்படியே எரிந்த நிலையில் இருக்கிறது. அவரால் தாங்க முடியல. பைரவ கோலத்தோடு அதை எடுத்து தன் மேல போட்டுக்கிறாரு. சுவாமி அப்படி ஒரு ருத்ர தாண்டவம் ஆடுறார். கோவத்தை அடக்க முடியல. அப்ப தேவர்கள் எல்லாம் பயப்படுறாங்க, சுவாமி இவ்வளோ கோவத்துல ருத்ர தாண்டவம் ஆடினா பிரளயம் வருமேன்னு பயப்படும் பொழுது அப்ப அங்க வந்த விஷ்ணு நான் அடக்கிறேன், இந்த விஷயத்தை மாத்துறேன்னு சொல்லி தன்னுடைய சக்கராயுதம் கொண்டு சு அந்த சுதர்சனம்ன்ற சக்கராயுதத்தால் அம்பிகையின் உடலை அப்படி அனுப்பும் பொழுது அந்த சக்கராயுதம் அம்பிகையின் உடலை சுவாமி கையில இருந்து வாங்க முடியல. அப்போ உடல்ல இருக்கிற ஒவ்வொரு அவயங்களும் அப்படியே விடுபட்டு விடுபட்டு ஒரு ஒரு இடங்கள்ல போய் விழுது. அவளுடைய நாக்கு ஜுவாலாமுகி அப்படின்ற ஹிமாச்சல பிரதேசத்துல விழுது. அவளுடைய பிறப்புறுப்பு அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய காமாக்யான்ற இடத்துல விழுது. அவளுடைய தொப்புள் கொடி காஞ்சி காமாட்சி இருக்கும் இடத்தில் விழுது. இப்படி அவளுடைய ஒவ்வொரு அவயங்கள் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்தில் விழுகின்றன. அந்த உடல் தன்னை விட்டு நீங்கிய உடனே அவள் யாரு? அழிவு அற்றவள். இன்னைக்கும் பாருங்க, எனர்ஜி பவருக்கெல்லாம் அழிவே கிடையாது. Energy can neither be created nor be டெஸ்ட்ராய்டுன்றது தான் law of conservation of energy அப்படின்னு சொல்லக்கூடிய விஞ்ஞானபூர்வமான உண்மை. அதை உணர்கின்றார். யார் யார் அழிக்கிறது? உமாதேவி பராசக்தியை யாராலையும் அழிக்கவே முடியாதே. எனக்குள்ள இருக்கிற கோபம் தனியட்டும், மறுபடியும் அவள் என்னோடு வரட்டும்னு உமாதேவி இறைவனோடு சேருகின்றாள். இது புராணம். இப்ப அவளுடைய உடல் உறுப்புகள் பாகம் பாகமாக விழுந்த இடங்கள் தான் இன்றும் சக்தி பீடங்கள் அப்படின்னு போற்றப்படுகிறது. இந்த புராணத்தை எப்படி புரிந்து கொள்ளலாம்? அம்பிகள் அவளுடைய அருளை அருளை பாரதம் முழுக்க பரப்பி வியாபித்து அருள வேண்டும் என்பதால் ஒரு ஒரு இடத்தில் அவள் அமர்வதற்காக செய்யப்பட்ட திருவிளையாடல் தான் இந்த சக்தி பீடங்கள். அப்படி என்று புரிந்து கொண்டால் அழிவில்லாத பராசக்தி அவள் நிகழ்த்திய திருவிளையாட்டால் நம்மை இன்றும் வாழ வைக்கின்றாள் அப்படின்ற மாபெரும் உண்மையானது நமக்கு புலப்படும். அதனால் சர்வம் சக்திமயம் என்று அம்பிகை நம்மை ரட்சித்து கொண்டே இருக்கின்றாள், அன்னையென பாதுகாத்து கொண்டே இருக்கின்றாள். அவளை தாயென அணுகி அவள் பாதத்தை பிடித்து அவளுடைய அரவணைப்பில் சக்தியோடு அருளோடு வாழ்வோமாக. தொடர்ந்து ஒவ்வொரு சக்தி பீடங்களாக பயணிப்போம். சர்வம் சக்திமயம். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.